ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து தனி வட்டி சம் பார்க்க போகிறோம். டைமண்ட் ஒர்க்கில் வந்து லாஸ்ட்டு வீடியோ வந்து செகண்ட் கணக்கு வந்து ஆன்சர் வந்து மாற்றி போட்டிருப்பேன். ஆன்சர் வந்து 6 டேஸ் வரும், 5 டேஸ்னு போட்டிருப்பேன். அதை வந்து நான் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ தனி வட்டி பார்ப்போம். தனி வட்டியோட பேசிக் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து மினிமம் 2 கணக்கு வந்து கேட்க வந்து ரொம்ப சான்ஸ் இருக்குது. தனி வட்டியில் வந்து 2 சம் கன்ஃபார்மாக கேட்பாங்க. ஸோ நமக்கு ஈஸியாக கேட்கணுன்னா பேசிக்லேயே கேட்கலாம், இல்லாட்டி கஷ்டமாக கேட்கணுன்னா இந்த பேசிக்லேயே கொஞ்சம் டைம் இழுக்கிற மாதிரி ஒரு சம் இருக்குது, அது கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டினா என்னென்னு ஃபஸ்ட்டு ஃபார்முலா வச்சு பார்ப்போம். ஃபார்முலா தெரிஞ்சால் நம்ம எல்லாமே பேசிக் இருந்தாலும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டி வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. So SI equal to PNR by 100, இதுதான் ஃபார்முலா. இது எஸ்ஐனா வட்டி, பினா அசல், என் மீன்ஸ் ஆண்டு, ஆர்னா வட்டி வீதம். ஸோ நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருப்பாங்கன்னா அசல் கொடுத்துருவாங்க, ஆண்டு கொடுத்துருவாங்க, வட்டி வீதம் கொடுத்துருவாங்க, தனி வட்டி கேட்பாங்க. தனி வட்டி எவ்வளோன்னா PNR by 100 போட்டு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். சில சம்மில் வந்து நம்ம தனி வட்டி ப்ளஸ் ஒரு மொத்த தொகைன்னு கேட்பாங்க. மொத்த தொகைனா A equal to P plus SI. பினா அசல், ஸோ அசல் ப்ளஸ் வட்டி எவ்வளோ வருது, அதுதான் மொத்த தொகை. இதுவும் கேட்பாங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து இங்கே வரும். அவங்க வந்து அசல் கேட்டிருப்பாங்கன்னா அசல் வேலி மட்டும் போடுவோம். ஆனால் வந்து வட்டியும் சேர்த்து கேட்டிருப்பாங்க. சாரி, அவங்க வந்து வட்டி மட்டும் கேட்டிருப்பாங்கன்னு வட்டி வேலி போடுவோம். ஆனால் மொத்த தொகை கேட்டிருப்பாங்க, அசல் சேர்த்து தான் மொத்த தொகை வரும். இந்த மாதிரி சம்மில் வந்து நம்மளுக்கு வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். அது வந்து கொஸ்டின் நல்லா வாசிக்கணும். இப்போ வந்து பேசிக் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சம் பார்ப்போம். ரூபாய் 1000க்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பி என்பது வந்து 1000. மொதல் வந்து ஃபார்முலா எழுதிடுவோம். PNR by 100. P வந்து 1000 அசல், என் வந்து 2 ஆண்டுகள், ஆர் வந்து 10 பை 100, 0 0 0க்கு 0. ஸோ ஆன்சர் வந்து வட்டி மட்டும்தானே கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி எஸ்ஐ ஈக்குவல் டு 200, ஆன்சர் வந்து 200. நெக்ஸ்ட்டு சம், ரூபாய் 20,000க்கு 5% ஆண்டு வட்டியில் 3 மாதங்களுக்கு தனி வட்டி யாதுன்னு கேட்டிருக்காங்க. 3 மாதம்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வருஷமாக மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அசல் PNR by 100, P வந்து 20,000, ஆன் எண் வந்து 3 மாதம். ஸோ 3 மாதம் அது வந்து இயர்ஸாக மாற்றிக்க வந்து 12ஆல் வகுக்கணும். ஆர் வந்து 5 பை 100, 0 0 0க்கு 0, 6 ரெண்டா 12, ஓ ரெண்டா 2, 0 0, மூவி ரெண்டா 6, 50 ரெண்டா 100, 1 3 3 3 3 கேன்சல் ஆயிரும். ஸோ 50 இன்ட்டு 5 250. ஆன்சர் வந்து ஏ 250. நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம். ரூபாய் 7000 அசலுக்கு 16 மாதங்களுக்கு 1680 தனி வட்டி கிடைத்தால் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பி வந்து 7000, ஆர் தெரியாது, என் வந்து 16 மாதங்கள். ஸோ மாதம்னா 12ஆல் வகுக்கணும். இது வந்து வட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்ஐ ஈக்குவல் டு 1680. இப்போ நம்ம ஃபார்முலாவில் போட வேண்டியதான். PNR by 100 equal to SI. P வந்து 7000 இன்ட்டு ஆர், என் வந்து 16 பை 12 இன்ட்டு ஆர் தெரியாது பை 100. வட்டி வந்து 1680. ஆறு மட்டும் இந்த சைடு இருக்கட்டும், மிச்சம் வேலி வந்து அந்த சைடு கொண்டு போனால் 1680 இன்ட்டு 12 இன்ட்டு கீழே இருக்கிற 100 மேலே போயிடும், 100 பை 7000 இன்ட்டு 16. 0க்கு 0, 2 0 கேன்சல் ஆயிரும், 1 0 1 0, ஓரேழு 7, ஈரேழு 14, மிச்சம் 2, நாலேழு 28, 24. அப்புறம் வந்து 6 ரெண்டா 12, எண்ணி ரெண்டா 16, ஓரெட்டா 8, மூவெட்டா 24. ஸோ 3 இன்ட்டு 6 மூவாறு 18, 18%. இது வந்து வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. 16 மாதங்கள்னால் எவ்வளோ மாதம் இருக்கோ அது வந்து 12ஆல் வகுத்தா இயர்ஸாக மாறிடும். ஸோ வந்து 16 பை 12ன்னு போடணும். வட்டி கொடுத்ததுனால ஆறு மட்டும் அந்த சைடு வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லா வேலையும் அந்த சைடு கொண்டு போயிடணும். நெக்ஸ்ட்டு சம், ரூபாய் 4000 ஆனது 4 ஆண்டுகளில் 5000 ஆகிறது எனில் கணக்கிடப்பட வேண்டிய தனி வட்டி யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த கணக்கில் வந்து தனியாக தனி வட்டி எவ்வளோன்னு சொல்லலை, இன்டைரக்டாக வந்து 4000 வந்து 5000ஆக மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா 4000 தான் 5000 மாற 1000 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அந்த 1000 தான் தனி வட்டி. ஸோ எஸ்ஐ ஈக்குவல் டு 1000, என் வந்து 4 ஆண்டுகள். தனி வட்டி வீதம் தானே கேட்டிருக்காங்க. ஆர் வந்து எவ்வளோன்னு தெரியலை. அசல் பி ஈக்குவல் டு 4000. ஃபார்முலா வந்து PNR by 100 equal to SI. P வந்து 4000, இன்ட்டு என் 4 ஆண்டுகள், ஆர் தெரியாது, பை 100 ஈக்குவல் டு வட்டி வீதம் வந்து 1000. ஸோ 1000 இன்ட்டு இந்த 100 மேலே வந்துடும், பை இந்த 4000மும் 4 கீழே வந்துடும். 4000 இன்ட்டு 4, 6 இருக்கட்டும், 2 0 இங்கே 2 0 1 0 இங்கே 1 0. ஸோ 100 பை 100 பை 4 இன்ட்டு 4, ஈரெண்டா 4, ஐரெண்டா 10, 0, ஓரெண்டா 2, 25, 25 பை 4, அரைநாங்கா 24, மிச்சம் 1, 4ஆல் வகுக்கிறாங்க பை 4. ஸோ 6 1/4%. இன்னொரு வாட்டி சொல்கிறேன். 4000 இன்ட்டு 4 இன்ட்டு 6 பை 100 ஈக்குவல் டு வட்டி வந்து 1000 ரூபாய். ஸோ 6 தான் நமக்கு தேவை. எல்லா வேலையும் இந்த சைடு ஆப்போசிட் கொண்டு வந்துடணும். அடித்தா வந்து 0க்கு 3 0 கேன்சல் ஆயிரும். அப்புறம் வந்து ஈரெண்டா 4, 50 ரெண்டா 100, திரும்பவும் ரெண்டால் அடித்தா 25, ரிமைனிங் வந்து 25/4 இருக்கும். ஒரு நாங்க 4, அரை நாங்க 24, மிச்சம் 1, 4ஆல் டிவைட் பண்ணுறதுனால ஸோ 1/4%. ஆன்சர் வந்து பி. நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம். கமல் ஓர் ஆண்டிற்கு 7% வட்டி வீதத்தில் ரூபாய் 3000 சேமிக்கிறார். ஓராண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டி மற்றும் தொகையை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 3000 வந்து அசலாக டைரெக்டாக கொடுக்கல, இந்த அமௌண்ட்டை வச்சு தானே அவங்க வட்டி விடுவாங்க. ஸோ வந்து நம்ம வந்து பி வந்து 3000 வைக்கணும், 3000மாக எடுத்துக்கணும். அப்புறம் வந்து ஓராண்டு, ஸோ என் வந்து ஓராண்டு, ஆர் வந்து 7%. Formula PNR by 100 equal to SI. P வந்து 3000, என் வந்து ஓராண்டு, ஆர் 7% பை 100, 0க்கு 0, 0க்கு 0. ஸோ 30 மூவேல் 21 210. கொஸ்டினில் வந்து தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டி வந்து 210. தொகைனா மொத்த தொகை. நமக்கு வந்து தொகையோட formula A equal to P plus SI. P வந்து அசல் வந்து 3000 ப்ளஸ் நமக்கு வட்டி வந்து 210 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ 3210. வட்டி மட்டும் 210 ரூபா. மொத்த தொகை வந்து 3000. அசல் 3000ல அதோடு சேர்த்தா மொத்த தொகை கிடச்சிரும். ஸோ 210 3 210 3210. ஆன்சர் வந்து ஏ. நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம். இந்த சம் தான் கொஞ்சம் வந்து டைம் வந்து கொஞ்சம் இழுக்கும். டைம் போகிற மாதிரி கேட்கணும், கஷ்டமாக கேட்கணும்னா இந்த மாதிரி சம் தான் கேட்பாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 8% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் 10,080 ஆகிறது எனில் அசலை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அசல் வந்து நமக்கு தெரியாது. என் வந்து 5 ஆண்டுகள், ஆர் வந்து 8%. இது வந்து அசலோட சேர்த்து மொத்த தொகை தான் சொல்லியிருக்காங்க. So A equal to P plus SI. இந்த வேல்யூ தான் 10,080. இந்த ரெண்டு சேர்த்தது தான் ஏ. அப்போனா ஏ வந்து 10,080. இப்போ வந்து நம்ம ஃபார்முலா வந்து 10,080 equal to P in plus எஸ்ஐயோட formula PNR by 100. இந்த ஃபார்முலா ப்ரொசீஜராக என்ன வேல்யூ ஆர் வேல்யூ எல்லாமே போட்டு பண்ணால் லென்த்தாக போயிட்டே இருக்கும். நான் இந்த சம்முக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. இதுக்கு வந்து A into 100 by 100 plus NR, இதுதான் அசலோட ஃபார்முலா. ஏன்னா மொத்த தொகை அவங்க கொடுத்துருக்கிற value into 100 by 100 plus N into R. N வந்து கொடுத்துருப்பாங்க, ஆரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஈஸியாக வந்து டைம் சேவ் பண்ணலாம். ஏ வந்தது 10,080 இன்ட்டு 100 பை 100 ப்ளஸ் என் வந்து 5, ஆர் வந்து 8. ஸோ 8 இன்ட்டு 5 10,080 இன்ட்டு 100, 100 ப்ளஸ் ஒரு 40, என்னஞ்சா 40, அப்போனா 140. 0 0 7 2 14, 5 2 10, ஓரேழு 7, ஓரேழு 7, மிச்சம் 3, 4 7 28, மிச்சம் 2, 4 7 28. ஸோ 144 இன்ட்டு 5, 144 இன்ட்டு 5, நாலஞ்சா 20, நாலஞ்சா 20, 22, ஓரஞ்சு 5 7. இங்கே வந்து 0க்கு 0, இங்கே ஒரு 0 இருக்குது. ஸோ வந்து 7200. 10,080 இன்ட்டு 100 பை 100 ப்ளஸ் என்னஞ்சா 40. ஸோ 140, 0க்கு 0, 7 2 14, 5 2 10, இங்கே ஒரு 0 இருக்குது. அப்புறம் வந்து 7ஆல் அடித்தா ஓரேழு 7, மிச்சம் 3, 4 7 28, மிச்சம் 2, 4 7 28, இந்த 0 மேலே போயிடும். ஸோ 1440 இன்ட்டு 5 பேருக்குன்னா 7200. ஸோ ஆன்சர் வந்து 7200. இப்போ வந்து நான் பேசிக் சம் வந்து பேசிக் ஃபார்முலா வந்து PNR by 100ன்னு சொன்னேன்ல, அதில் வந்து இதை வந்து மடங்கு கணக்கில் வந்து இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வந்து எப்படி போடுவேன்னா 100 இன்ட்டு இங்கே வந்து N into 6, இந்த சைடு P, இந்த சைடு SI. இந்த மெத்தட் வந்து மடங்கு கணக்கில் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இதுவும் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பேசிக் சம் வந்தால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். மடங்கு சம் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. மடங்கு சம் வந்தால் இந்த மெத்தடில் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கும். இது ஒன்றும் இல்லை, இது வந்து SI into 100, இது வந்து மேலே போயிடும். PNR by SI into 100 இந்த மெத்தட் தான். இந்த SI வந்து கீழே கொண்டு வர்ற மாதிரி தான் இது வரும். இதுவும் யூஸ் ஆகும். ஸோ ரெண்டு மெத்தடும் பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. Thank you.